ஒரு கப் கோதுமை மாவில் கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் கேசரி கலர் போட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு வச்சுங்க. பிசைஞ்சதை ஒரு சப்பாத்தி மாதிரி திரட்டி மேலே கொஞ்சம் எண்ணெயும் நெய்யும் தடவிட்டு மேலே கொஞ்சம் மாவை போட்டு திரட்டி வச்சிங்க. அப்போ தான் சுருட்டும் போது ஒட்டாது. போட்டு நல்லா மாவு போட்டு இது பண்ணிவிட்டு அதை அப்படியே ரோல் பண்ணிங்க. ரோல் பண்ணும்போதும் மேலேயும் கொஞ்சம் மாவை தூவி தூவி பண்ணிங்கன்னா ஒட்டாமல் வரும். ரோல் பண்ணிவிட்டு அந்த மேலே ஒட்டுறதுக்கு கோதுமையை கொஞ்சம் கரைச்சி ஒட்டிடுங்க, நல்லா ஒட்டிக்கும். எல்லாத்தையும் ரோல் பண்ணுங்கள், மாவை தூவி தூவி ரோல் பண்ணுங்கள், அப்போ தான் ஒட்டாது ப்ரெஸ் பண்ணும்போது கூட. எல்லாத்தையும் ரோல் பண்ணி முடித்த பிறகு அது எல்லாத்தையும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்க போகிறோம். அதுக்கப்புறமா தான் எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறோம். முதல்ல அந்த கம் மாதிரி போட்டு ஒட்டிடுங்க, அப்போ தான் பிரியாது நம்ம திருப்பி கட் பண்ணும்போது கூட. அதுக்காக தான் இந்த ஐடியா. இப்போ நல்லா போட்டு ரோல் பண்ணியாச்சு. ரோல் பண்ணதுக்கப்புறம் சின்ன சின்ன பீஸாக கத்தியை வச்சு கட் பண்ணி வச்சுங்க. கட் பண்ணும்போதே பாருங்கள் தெரியும் உங்களுக்கு நடுவில் இருக்க அந்த இதுவெல்லாம் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி தான் அடுத்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறோம். அந்த லேயர் தெரியுது இல்லை? இப்போ லேசாக வச்சு சப்பாத்தி கட்டியை வச்சு இப்படி மேலே லைட்டாக உருட்டினீங்கன்னா அமுத்திக்கும். அதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்து அது மாதிரி பண்ணி வச்சுட்டு எண்ணெயை காய வச்சு சூடான எண்ணெயில் போட்டு சிம்மில் வச்சு பொரிக்கணும். நல்லா மொறு மொறுன்னு ஆகிற அளவுக்கு பொரிக்கணும். அதுக்குள்ளே பக்கத்தில் ஜீராவையும் காய்ச்சி வச்சுருங்க. கம்பி பதம் வர அளவுக்கு காய்ச்சி வச்சுருங்க. பொரிச்சது எல்லாத்தையும் எடுத்து ஸ்ட்ரைட்டாக அந்த ஜீராவில் தான் போட போகிறோம். இப்போ பொரிச்சதை எடுத்து ஸ்ட்ரைட்டாக சூடு ஆறுறதுக்குள்ளவே அந்த ஜீராவில் போட்டிங்கன்னா அந்த ஜீராலாம் நல்லா அப்சர்வ் ஆகிடும். அதுக்காக தான் போட்ட உடனே கலந்துட்டு ஒரு 2 நிமிஷத்துலேயே வெளியே எடுத்துகிட்டு சர்வ் பண்ணால் மடக்கு பூரி ரெடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்வையிட்டமைக்கு நன்றி.